முன்னொரு காலத்திலே மிருகண்டுன்னு ஒரு பெரிய முனிவர் இருந்தாரு. அவரும் அவர் மனைவி மித்ராவதியும் ரொம்ப நல்லவங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு குறை இருந்துச்சு. என்னன்னா அவங்களுக்கு குழந்தை இல்ல. ரொம்ப வருஷம் தவம் பண்ணியும் பலன் இல்ல. ஒரு நாள் மிருகண்டு முனிவரும் மித்ராவதியும் காசிக்கு போனாங்க. அங்க மணிகர்ணிகை குளத்துல நீராடி விஸ்வநாதர மனசார வேண்டிக்கிட்டாங்க. ஒரு வருஷம் காலம் ரொம்ப கடுமையா தவம் செஞ்சாங்க. அவங்க தவத்துக்கு மனசு இறங்கின சிவபெருமான் அவங்க முன்னாடி தோன்றி என்ன வரம் வேணும்னு கேட்டாரு. உடனே முனிவர் எங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை வேணும்னு கேட்டாரு. சிவபெருமான் சொன்னாரு, உங்களுக்கு ரெண்டு விதமான குழந்தைகள்ல யார வேணும்னு சொல்லுங்க. ஒருத்தன் ரொம்ப அறிவாளியா இருப்பான், ஆனா 16 வயசுல இறந்துடுவான். இன்னொருத்தன் அவ்வளவு அறிவாளியா இருக்க மாட்டான், ஆனா ரொம்ப நாள் வாழ்வான். மிருகண்டு முனிவரும் மித்ராவதியும் யோசிச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு அறிவான குழந்தைதான் வேணும், கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் சரி. அவங்க விருப்பப்படியே அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன்னு பேர் வச்சாங்க. மார்க்கண்டேயன் ரொம்ப புத்திசாலியா வளர்ந்தான். எல்லா கலைகளையும் சீக்கிரமா கத்துக்கிட்டான். அவனோட நல்ல குணங்களால எல்லாரையும் கவர்ந்தான். ஆனா மிருகண்டு முனிவருக்கும் மித்ராவதிக்கும் மனசுல ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு. அவங்க பையன் 16 வயசுல இறந்துடுவான்னு சிவபெருமான் சொன்னது அவங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு. மார்க்கண்டேயனுக்கு 16 வயசு நெருங்கிடுச்சு. அவங்க பெற்றோருக்கு துக்கம் தாங்க முடியல. ஒரு நாள் அவங்க மார்க்கண்டேயன் கிட்ட எல்லாத்தையும் சொன்னாங்க. மகனே, நீ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன்னு கடவுள் சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. மார்க்கண்டேயன் இதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டான். ஆனா அவன் தைரியத்தை விடல. அவன் யோசிச்சான், நான் ஏன் சாகணும்? ஏதாவது வழி இருக்காதா? அவன் உடனே சிவபெருமான நினைச்சு தீவிரமா தவம் பண்ண ஆரம்பிச்சான். ஒரு சிவலிங்கத்தை கட்டிப்பிடிச்சுக்கிட்டு சிவபெருமானே என்னை காப்பாத்துங்கன்னு கதறினான். அந்த நேரம் யமதர்மன் மார்க்கண்டேயனோட உயிரை எடுக்க வந்தான். அவன் தன்னோட பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மேல வீசினான். ஆனா அந்த கயிறு மார்க்கண்டேயன் கட்டிப்பிடிச்சிருந்த சிவலிங்கத்தையும் சேர்த்து பிடிச்சது. உடனே அந்த சிவலிங்கம் வெடிச்சது. அதிலிருந்து சிவபெருமான் உக்கிரமான ரூபத்தோட வெளிப்பட்டாரு. யமன கோபமா பார்த்தாரு. தன்னோட சூலாயுதத்தால யமனை எட்டி உதைச்சாரு. யமதர்மன் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். சிவபெருமான் மார்க்கண்டேயனை பார்த்து சொன்னாரு, நீ என்னோட பக்தன், உனக்கு மரணம் கிடையாது. நீ எப்பவும் 16 வயசோட சிரஞ்சீவியாய் இருப்பாய். யமன் தன்னோட தப்பை உணர்ந்தான். சிவபெருமான வணங்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அன்னையிலிருந்து மார்க்கண்டேயன் மரணத்தை வென்றவனா ஆனான். அவன் எப்பவும் சிவபெருமான பக்தியோட வணங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான். அவனோட கதைய இன்னிக்கும் நிறைய பேரு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பக்திக்கும் நம்பிக்கையும் இருந்தா மரணத்தை கூட வெல்லலாம்னு அவனோட கதை நமக்கு சொல்லுது. இந்த கதையிலிருந்து நமக்கு ஒரு முக்கியமான பாடம் என்ன தெரியுது தெரியுமா? உண்மையான பக்தியோட இருந்தா கடவுள் நம்ம பாத்துக்குவாரு.